வணக்கம் நண்பர்களே, இன்று பெற்றோர்கள் பற்றி ஒரு அழகான கவிதை. மண்ணிற்கு வந்த நாள் முதலாய் பக்குவமாய் என்னை பார்த்து பார்த்து வளர்த்தீர்கள். பசி வந்த போதெல்லாம் உயிர்காற்றை தந்து உயிரற்று போனீர்கள். இதுதான் எனது பாதை என்று வழிகாட்டி உங்கள் பாதையை மறந்து போனீர்கள். உங்களுக்கு கிடைக்காத வசதி வாய்ப்புகள் எல்லாம் எனக்கு செய்து தந்து கீழ் நின்று ரசித்தீர்கள். உங்கள் அருகினில் இருக்கையில் கவலையின்றி இருந்ததை இந்த நிமிடங்களில் உணர்கிறேன் நான். உங்கள் தியாகத்தால் திமிராக திரிந்தேன், என்னை வெல்ல இப்பூமியில் யாரும் இல்லை என்று. இருள் சூழ்ந்து மனம் வருந்தி தவிக்கின்ற போதெல்லாம் ஒளி தீபத்தை ஏற்றி இதுதான் உனது பாதை என்று வழிகாட்டி சென்றீர்கள். துன்பம் என்று துவளும் போதெல்லாம் தோள் மீதும் மார்பு மீதும் சாய்த்து என்னை அரவணைத்தீர்கள். உங்கள் அன்புக்கு இணையாக இப்பூமியில் ஒன்றை நான் இதுவரையிலும் எங்கும் பார்த்ததில்லை. உங்களுக்கென எதையும் தனியாக செய்து கொண்டது கிடையாது. என் தேவைகளே உங்கள் தேவைகளாய் ஆனது. எனது ஆசைகளே உங்கள் ஆசைகளாய் மாறி போனது. தெய்வங்கள் கூட கேட்டால்தான் கொடுக்க முன்வரும். நீங்கள் என்னை கேட்காமலேயே அனைத்தையும் செய்து கொடுத்தீர்கள். நான் எவ்வளவு பெரிய தவறுகள் செய்தாலும் அனைத்தையும் பொறுத்து உங்கள் தவறுகளைப் போல என் தவறுகளை சரி செய்தீர்கள். எத்தனை முறை உங்களை தூக்கி எறிந்து பேசினாலும் அனைத்தையும் தாங்கிக் கொண்டு குழந்தையைப் போல என்னை ஏற்றுக்கொண்டீர்கள். உங்கள் மனம் பல இன்னல்களை சந்தித்தாலும் என் கண்ணிற்கு தெரியாமல் மறைத்து இன்பத்தை மட்டுமே பகிர்ந்து கொண்டீர்கள். உலகம் அறியாமல் பிறந்த எனக்கு உங்கள் அனுபவங்களால் என்னை அழகாக மாற்றினீர்கள். இப்பூமியில் நான் ஈரேழு பிறவிகள் எடுத்தாலும் உங்கள் கடனை என்னால் அடைக்க முடியாது என்பதை உணர்கிறேன். காலம் என்னும் நீர் ஓடை மறுபடியும் எனக்கு மறுபிறவி எடுக்கும் வாய்ப்பு தந்தால் உங்கள் தாய் தந்தையாக பிறந்து உங்கள் கடனை அடைக்க முயற்சி செய்கிறேன் தெய்வங்களே.